பாட்டாளி மக்கள் கட்சியில மருத்துவர் அன்புமணி அவர்கள் 2000 ஆண்டு வாக்கில் கட்சிக்கு உள்ளே கொண்டு வரப்பட்டார். அன்றைக்கு அவருக்கு வழங்கப்பட்ட பதவி பசுமை தாயத்தினுடைய தலைவர். அதற்கு பின்னாலே இளைஞர் அணியுடைய தலைவராகவும் அவர் நியமிக்கப்பட்டார். அதற்கு பிறகு 2004 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எந்த நாடாளுமன்ற தொகுதியிலும் நின்று வெற்றி பெறாமல் நேராக மேலவை மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கேபினட் அமைச்சராக அவர் பதவியேற்றார். ஐயாவுடைய வழிகாட்டுதல அந்த அமைச்சரவையில பல்வேறு விதமான பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெருமைக்குரிய வகையிலே செயல்பட்டார். அந்த பதவி காலம் முடிந்தது. அதற்கு பிறகு கட்சி பணியை பார்ப்பதற்காக வந்தார். இந்த கட்சி பணிக்கு வருகிற போது அவரை முன்னிலைப்படுத்தி எதிர்காலத்திலே அவர்தான் ஐயாவுக்கு பிறகு இருப்பார் என்று நாம் எதிர்பார்த்து அவர்களை முன்னிலைப்படுத்தி பல்வேறு நிகழ்வுகளிலும் மாநாடுகளிலும் செயல் கூட்டங்களிலும் முன்னிலைப்படுத்தி செயல்பட்டோம். ஒரு கட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக அவரை முன்னிறுத்தினோம். பல லட்சம் பேர் ஒன்றாக கூடி பல மாநாடுகளை நடத்தி வண்டலூரிலே மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி அவரை முதல்வராக கூட முன்னிறுத்தினோம். ஆனால் அப்படி முதல்வராக முன்னிறுத்திய ஒரு நம்முடைய தகுதிக்குரியவராக இருந்தவர் இன்றைக்கு கொஞ்சம் பேரை அழைத்துக் கொண்டு போய் வைத்துக் கொண்டு ஐயாவுக்கு நேரெதிராக செயல்படுகிறார். ஐயா அவர்களை மனம் வருத்த செய்கிறார். அவர் ஒரு 100 மாவட்ட செயலாளர்களை உடனழைத்துக் கொண்டு போய் வைத்துக் கொண்டு நான் தான் கட்சியினுடைய தலைவர், என்னுடையதான் கட்சி என்று சொல்லி ஐயாவை அவமானப்படுத்தினார். அன்றைக்கு ஐயா அவர்கள் ஒரு 2 நாட்கள் கழித்து ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தை கூட்டி, இந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து கலந்து கொள்ளாமல் போனது, என்னுடைய அழைப்பை ஏற்று வராமல் போன அன்றைக்கே செத்து விட்டேன் என்று சொன்னார். இதை விட அவருக்கு வேறு எந்த கொடுமையும் நடந்திருக்க வேண்டியதில்லை. அன்றைக்கு ஊடகங்கள் முன்னால ஐயா கண்ணீர் வடித்தார். இந்த கண்ணீர் வடிக்கிற நிலையை பார்த்துவிட்டு தான் நாங்கள் எல்லாம் ஐயா பின்னாலே நிற்க வேண்டும் என்று முடிவு செய்து அவர் பின்னாலே இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம். அவர் பின்னாலே நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதிகாரத்தை எதிர்பார்த்து, பதவியை எதிர்பார்த்து, பணத்தை சேர்ப்பதற்காக அவர் பின்னாலே இல்லை. கடந்த 35 ஆண்டுகளாக ஐயா அவர்களோடு இருக்கிறோம், தொடர்ந்து இருந்து வருகிறோம். பதவியை தேடி போகிறவர்கள், பணத்தை தேடி போகிறவர்கள் அங்கே போயிருக்கிறார்கள், அது வேறு விஷயம். ஆனால் அன்புமணி அவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்த பிறகு 2022 மே மாதம் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்தலில் நம்முடைய பொதுக்குழுவில ஒரு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அவரை தலைவராக தேர்ந்தெடுப்பதற்காக ஒரு அரசியல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு பிறகு 8 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அது மக்கள் சார்ந்தது, மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்தது. ஆனால் தலைவரான பிறகு அவர் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதத்தை அனுப்புகிறார். 9 தீர்மானங்கள் இருப்பதாக ஒரு பொய்யான தகவலை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புகிறார். 9வது தீர்மானமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தை தன்னுடைய இல்லத்துக்கு மாற்றிக்கொண்டு அதற்கு ஒரு தீர்மானம் போட்டு தன்னுடைய மனைவியிடம் ஒப்புதல் வாங்கி, அங்கே மாநகராட்சியில ஒப்புதல் வாங்கி தன்னுடைய இல்லத்திற்கு அந்த தலைமை அலுவலகத்தை மாற்றுகிறார். செயற்குழுவுக்கு தெரியாது, பொதுக்குழுவுக்கு தெரியாது, நிர்வாக குழுவுக்கு தெரியாது. ஆனால் நிறுவனருக்கே தெரியாது. இப்படி ஒரு கிரிமினல்தனமான நடவடிக்கையில அவர் ஈடுபட்டார் அன்றைக்கே 2022. இன்றைக்கு அது வெளியே வந்திருக்கிறது. அந்த முகவரியை வைத்துக் கொண்டு நான் பீகார் தேர்தலில் போட்டியிடுகிறேன் என்று தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதம் கொடுத்து, அந்த தேர்தல் ஆணையம் சரி நீங்க போட்டியிடுங்கள் என்று அவர் கொடுக்கிற கடிதத்தை வைத்துக் கொண்டு கட்சி என்னுடையது, சின்னம் என்னுடையது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் ஏப்ரல் 9ஆம் தேதி, ஏப்ரல் 10ஆம் தேதி அந்த பொறுப்பிலே இருந்து, தலைவர் பொறுப்பிலே இருந்து செயல் தலைவராக இறக்கப்பட்டார். அதற்கு முதல் 9ஆம் தேதி ஒரு நிர்வாக குழு தலைமையிலே கூடியது. அந்த குழு அவரை செயல் தலைவராக நியமிக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. அதற்கு பிறகு அவர் ஐயா அவர்கள் அறிவித்தார். அதற்கு பிறகு தான் இடைத்தலைவராக எதிர்கால தலைவராக இருப்போம் என்று சொன்னார். அதற்கு பிறகு மாநாடு முடிந்து நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். மாநாட்டுக்கு பிறகு அவர் தனியே ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்திற்கு யாரும் போக வேண்டாம் என்று சொல்லி தானே மட்டும் கட்சி என்று இப்போது நடத்தி கொண்டிருக்கிறார். அவரால் விளைவிக்கப்பட்ட குழப்பம் இந்த கட்சியில இன்றைக்கு வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த குழப்பத்தின் நீடிக்கிற நிலையிலே தான் இன்றைக்கு 9 மாதங்களுக்கு பிறகு இங்கு ஐயா வந்திருக்கிறார். அவருடைய வலியை போக்குவதற்காக, அவருடைய மனக்குறையை போக்குவதற்காக நாம் எல்லாம் அவர் கூட தான் இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி என்றும் உங்களோடு தான் இருக்கிறது, தொண்டர்கள் உங்களோடு தான் இருக்கிறார்கள் என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த பொதுக்குழு. அந்த வகையில இந்த பொதுக்குழுவிலே நீங்கள் அதிக அளவிலே வந்து கலந்து கொள்ள வேண்டும். இன்னும் நிறைய செய்திகள் மருத்துவர் அன்புமணி அவர்கள் செய்திருக்கிற செயல்பாடுகள் எல்லாம் சொன்னால் இவரை தானா தலைவராக இத்தனை ஆண்டு ஏற்றுக்கொண்டிருந்தோம் என்று நீங்கள் வெக்கி தலைகுனிய வேண்டியதாக இருக்கும். நாங்களும் தலைகுனிய வேண்டியதாக தான் இருக்கும். ஆனால் நடந்தவை நடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பது நல்லவைகளாக இருக்க வேண்டும் என்பதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் கரங்களை வளப்படுத்த வேண்டும் என்பதற்காக 100 மாவட்ட செயலாளர்கள் நீக்கினார்கள். மீண்டும் 100 மாவட்ட செயலாளர்களை நியமித்தோம். மிகப்பெரிய மகளிர் மாநாட்டை நடத்தி காட்டினோம். பொதுக்குழுவை நடத்தினோம், செயற்குழுவை நடத்தினோம், எல்லாவற்றையும் வெற்றிகரமாக நடத்தி இருக்கிறோம்.
இன்றைக்கு ஐயா அவர்களை உங்கள் முன்னாலே நிறுத்தி நான் உங்களுக்கு இருக்கிறேன் என்று அவர் சொல்வதற்கு வருகிறார். இடஒதுக்கீட்டை பெற்றுத் தருவேன் என்று சொல்வதற்காக வருகிறார். நம்முடைய இடஒதுக்கீட்டு போராட்டம் தொடர்கிறது. சமூக நீதியுடைய போராட்டம் தொடர்கிறது. தேர்தலை நாம் சந்திப்போம். நம்முடைய கூட்டணி இல்லாமல் இந்த தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது. எல்லா கட்சிகளுடைய பாதையும் அவர்கள் பார்க்கிற இடம் எந்த தைலாவரத்திலே இருந்து என்ன பேசுகிறார்கள் என்றுதான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஐயா மிகச்சரியான முடிவை எடுப்பார். நமக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொடுப்பார். எனவே ஐயா அவர்கள் மகிழ்கிற வகையில பாட்டாளி மக்கள் கட்சி என்னோடு தான் இருக்கிறது, சேலம் மாவட்டத்திலே வலுவாக இருக்கிறது என்று நினைக்கக்கூடிய வகையில இந்த பொதுக்குழுவிலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு, இந்த ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த மாவட்ட நிர்வாகத்திற்கு நன்றியும் நன்றியும் சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.